இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் பாழடைந்த பள்ளிகள், தொழப்படாத அதாவது ஒதுக்கப்பட்ட பள்ளிகள் அப்படி இருந்தான்னு சொன்னா மக்கள் தொழாம போயிருப்பாங்களே, அந்த மாதிரி பள்ளிகளை கண்டால் தனிமையிலிருந்து சுஜூதிலே விழுந்து அழுது ஒரு துவா கேட்பார்கள். யா முஅல்லிம் ஆதம் அல்லிம்னி, யா முஃஹிம சுலைமான் ஃபஹிம்னி. அழகான துவா. யா முஅல்லிம ஆதம், ஆதமுக்கு கற்றுக் கொடுத்தவனே எனக்கு கற்றுத்தா. ஆதமுக்கு உனக்கு இடையில யாரும் இல்லை. சுலைமானுக்கு விளக்கம் கொடுத்தவனே எனக்கு விளக்கம் தான். அவங்க ரெண்டு பேருக்கு அல்லாஹ்வுக்கு சுலைமானுக்கு இடையில் எவரும் இல்லை. அப்படி கேட்கிறார் யாரு? அறிவில உள்ள ஆர்வம். இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ஜம்ஜம் நீரை குடிக்கிறாரு. குடிச்சிட்டு ஒரு துவா கேட்கிறாரு, அல்லாஹும்ம அஅதினி ஹிஃப்லத் தஹபி, இமாம் தஹபியுடைய மனன சக்தி எனக்கு தா. என்ன காட்டுது அதெல்லாம்? தஜர்ருத் விளங்கிட்டா அவர்களுடைய அந்த அறிவுக்கான ஆர்வம். இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி தன் பிள்ளைக்கு படிப்பிப்பதற்காக என்னமெல்லாமோ கஷ்டப்படுறார். பிள்ளை அந்த துறையில எடுக்கணும் என்ற ஆர்வம். புலூகுல் மராம் என்ற ஒரு நூல் எழுதுகிறார். எதற்காக எழுதினாரு? பிள்ளை படிக்கணும் என்பதற்காக இமாம் என்ன இப்னு ஹஜர் அஸ்கலானி எழுதினார், பிள்ளை படிக்க வைக்கணும் என்பதற்காக. அன்புள்ள லஃப்தத்துல் கபித், ஒரு ஈரலின் துடிப்பு அப்படின்னு இமாம் இப்னு ஜௌசி புத்தகம் எழுதினார் தன் பிள்ளைக்காக வேண்டி.